வணக்கம் உறவுகளே, நீங்கள் நினைத்திருப்பது வெற்றி டிவியினுடைய யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களை சந்திப்பது வழக்கம். அந்த வகையில் இன்றும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோடு தான் வந்திருக்கின்றோம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, மயக்கம் ஏன் அடிக்கடி ஏற்படுதுன்றதை பற்றி தான் பார்க்க போறோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். உங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வருகின்றதா? மயக்கம் எப்படி ஏற்படுது? மூளைக்கு தேவையான ரத்தம் செல்ல தடை உண்டாவதுதான் குறுமயக்கம் ஏற்பட அடிப்படை காரணம் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஏதாவது ஒரு காரணத்தால தான் இரத்த ஓட்டம் சில நிமிடங்களுக்கு இடுப்பு கீழே நின்று விடுகிறது. மூளைக்கு செல்லும் ரத்தமும் குறைகின்றது. இதனால் தான் மயக்கம் ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கு. மயங்கி வந்து தரையில விழுந்ததும் வந்து இரத்த ஓட்டம் வந்து சரியாகிவிடும். இதனால் மயக்கமும் சரியாகி விடுது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, காலை உணவை சாப்பிடாமல் பாடசாலைக்கு வருவது முதல் காரணம். இதனை பசி மயக்கம் என்றும் கூறுகின்றோம். இரவு தூக்கம் தேவையான அளவு இல்லாதது இரண்டாவது காரணம். ஒரே இடத்துல அதிக நேரம் நிற்பது மூன்றாவது காரணம். குறிப்பாக வெயில்ல வந்து நீண்ட நேரம் நின்றா வந்து மயக்கம் வரும். உடல் சோர்வு இந்த மயக்கத்தை வரவழைக்கும். அளவுக்கு அதிகமாக விளையாடுவது, உடற்பயிற்சி செய்யறது, ஓடுறது போன்றவற்றாலும் குறுமயக்கம் வரலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. உணவு புறையேறுதல், தொண்டை அடைத்துக் கொள்ளுதல் ஆகிய காரணங்களாலும் இவ்வகை மயக்கத்தை வரவேற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ள காற்றோட்டம் குறைந்த இடங்கள்ல வந்து அதிக நேரம் இருந்தாலும் மயக்கம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மயக்கம் ஏற்படுவதற்கான உளவியல் காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வீட்டு பாடத்தை வந்து முடிக்காம பாடசாலைக்கு போனா மயக்கம் ஏற்படும்னு சொல்லிடு. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல வந்து பாடம் செய்யாட்டி டீச்சர் அடிப்பான்ற பயத்திலேயே எங்களுக்கு மயக்கம் வர்ற மாதிரி நாங்க நடிப்போம். அப்படித்தான் இந்த உளவியல் காரணமும் சொல்லப்பட்டிருக்குது. வீட்டு பாடங்களை முடிக்காமல் பாடசாலைக்கு வருவதால் ஏற்படும் பயம், பரீட்சை பயம், ஆசிரியர் மீதான பயம், மனப்பதட்டம், மன அழுத்தம் போன்ற காரணங்களாலும் குறுமயக்கம் ஏற்படுவது உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. மனக்கவலை, இழப்பு, சோகம், திகில், அதிர்ச்சி போன்ற உளவியல் காரணங்களால் வயதில் பெரியவர்களுக்கும் குறுமயக்கம் ஏற்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இறப்பு, இழப்பு போன்ற அதிர்ச்சி தரும் செய்திகளை கேட்டதும் மயக்கம் வருவது. இதற்கு சரியான எடுத்துக்காட்டு நீண்ட நேரம் அழும்போது ஏற்படும் குறுமயக்கமும் இதை சேர்ந்ததுதான். மரணம் அடைந்தவர்கள் வீடுகளில் பெண்கள் மயக்கம் அடைவது இதற்கு பொருத்தமான ஒரு உதாரணம்.
Australia, Canada, New Zealand போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
சிலரை பார்த்தோம்னா சிலருக்கு ரத்தத்தை பார்த்தாலே மயக்கம் வரும். அந்த வகையில நானும் அப்படித்தான். ரத்தத்தை வந்து பரிசோதனை கூடங்கள்ல வந்து ரத்தம் எடுக்கும் போதும் சிலர் மயங்கி விழுவதை பார்த்துருப்பீங்க. மயக்கத்துக்கு வந்து நோய்களும் ஒரு காரணமாக இருக்குது. இடைவிடாத இருமல் சில நிமிடங்களுக்கு நீடிக்கும் போது, வேகமாக எழுந்திருக்கும் போதும் இந்த மாதிரி மயக்கம் ஏற்படும். நீண்ட நேரம் சிறுநீர் கழிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு சிறுநீர் கழித்து முடித்ததும் மயக்கம் வரும். கழுத்து எலும்பில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு தலையை ஒரு பக்கமாக சாய்க்கும் போது குறுமயக்கம் வரலாம். வாந்தி, வயிற்றுப்போக்கு காரணமாக உடல்ல வந்து நீர்ச்சத்து குறைந்து விடும் போது உயரமாக ஏறும் போது மயக்கம் வரலாம். வெயிலில் வந்து அதிகமாக அலைவது, கடுமையான உடல் வலி, இரத்த சோகை, சத்து குறைபாடு, உணவு ஒவ்வாமை ஆகிய காரணங்களாலும் மயக்கம் வருதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் இதுக்கான அறிகுறி, மயக்கம் வர்றதுக்கான அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோம்னா, நின்ற நிலையிலேயோ இல்லை இருக்கிற நிலையிலோ இருக்கும் ஒருவர் திடீரென நினைவிழந்து மயங்கி விழுவார். அடுத்த சில நிமிடங்களில் மயக்கம் தெளிந்து அவராகவே எழுந்து கொள்வார். மயக்கத்திலிருந்து விடுபட்டதும் சில நிமிடங்களுக்கு கை கால் நடுக்கங்கள், தசை துடிப்பும் ஏற்படும். இதற்கான எச்சரிக்கை அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோம்னா, சிலருக்கு குறுமயக்கம் ஏற்படுறதுக்கு முன்பு படபடப்பா இருக்கும், அடிக்கடி கொட்டாய் வரும், ஊசி குத்துற போன்ற உணர்வு, ஆஹ் வியர்ப்பது, மூச்சு வாங்குதல், வாயை சுற்றி மதமதப்பு முதலிய அறிகுறிகள் தோன்றுவதுண்டு. இவை ஏற்பட்ட உடனே வந்து தரையில அல்லது படுக்கையில படுத்து விட்டா வந்து இந்த குறுமயக்கம் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான முதல் உதவி என்னன்னு பார்த்தோம்னா, மயக்கம் அடைந்தவர்களை அப்புறப்படுத்தி உடனடியாக நல்ல காற்றோட்டமான இடத்துக்கு கொண்டு செல்லணும் முதலாவது. இரண்டாவதா பார்த்தோம்னா, ஆடைகளின் இறுக்கத்தை கொஞ்சம் தளர்த்தி விடணும். அடுத்ததா பார்த்து இடுப்பு பெல்ட்டை அகட்டுங்கள். அடுத்தது தலை கீழேயும் பாதங்கள் மேல் நோக்கியும் இருக்குமாறு தரையில படுக்க வைக்கணும். சில நிமிடங்களுக்கு பாதங்களை உயர்த்தி பிடித்து கொள்வது நல்லது. தலையை ஒரு பக்கமாக சாய்த்து படுக்க வைத்தால் மூச்சு குழாய் அடைபடாமல் இருக்கும். தலைக்கு தலையின வைக்கக்கூடாது, பதிலாக பாதங்களுக்கு அடியில தான் வந்து தலைவணிகளை வைத்துக் கொள்ள வேண்டும். முகத்துல வந்து தண்ணீர் தெளியுங்கள்.
அப்படி செய்யும் போது முகத்தின் நரம்புகள் வந்து தூண்டப்படுவதால வந்து மூளையில நரம்புகள் வேகமாக வேலை செய்யும். அப்போது மயக்கம் தெளிந்துவிடும். மயக்கம் தெளிந்த பின்னர் குளுக்கோஸை வந்து தண்ணீர்ல சிறிதளவு உப்பு கலந்து குடிக்க கொடுக்கலாம். ஐந்து நிமிடங்களுக்குள் மயக்கம் தெளியாவிட்டால் அது நெடுமயக்கமாக இருக்கலாம். அதற்கு மருத்துவ உதவியை நாடுவது நல்லது. மயக்கமும் இரண்டு வகைப்படுதுன்னு சொல்லியிருக்கு. ஒன்று வந்து குறுமயக்கம், இரண்டாவது வந்து நெடுமயக்கம். இந்த குறுமயக்கத்துக்கான விளக்கத்தை நாங்கள் பார்த்துருந்தோம். அடுத்ததாக வந்து இந்த நெடுமயக்கத்துக்கான காரணம் என்னன்றதை பார்ப்போம். வலிப்பு நோய், இதய நோய், சிறுநீரக நோய், கல்லீரல் நோய், பக்கவாதம், வெப்பத்தாக்கு, மூளையில் இரத்த கசிவு, மூளைக்காய்ச்சல், மூளை கட்டி ஆகியவை உள்ளவர்களுக்கு நெடுமயக்கம் வரும் என்று சொல்லியிருக்கிறார். இதய துடிப்பு, இரத்த சர்க்கரை என்ற அழுத்தம் ஆகியவை குறைவாக இருந்தாலும் மிக அதிகமாக இருந்தாலும் இவ்வகை மயக்கம் வர வாய்ப்பு உண்டு. அதிக அளவில் மது அருந்துதல், போதை மாத்திரைகளை சாப்பிடுவது, மின் அதிர்ச்சி, மருந்து ஒவ்வாமை, விஷக்கடி, விஷவாயு, தலையில் அடிபடுதல் போன்ற காரணங்களாலும் நெடுமயக்கம் ஏற்படும். இந்த மயக்கம் வந்து உண்மையா நடிப்பான்னு பார்த்தோம்னா வீட்டிலோ அல்லது வேலை செய்யும் இடத்திலோ வந்து பிரச்சனைகள் ஏற்படும் போது அதிலிருந்து தப்பிக்க சிலர் மயக்கம் ஏற்பட்டது போல் நடிப்பார்கள். அப்போது அந்த மயக்கம் வந்து உண்மை இல்லை என தெரிந்து கொள்வது எப்படின்னு பார்ப்போம். அவருடைய கண்ணிமைகளை மேல் நோக்கி இழுங்க. அவர்கள் உண்மையிலேயே மயக்க நிலையில இருந்தா இமைகளை நீங்க மேல் நோக்கி இழுக்க முடியும். மயக்கம் அடைந்தால் போல் நடிக்கின்றவர்கள் என்றால் இமைகளை நீங்க மேலே இழுக்கும் போது அவர்கள் இமைகளை வந்து திறக்க விட மாட்டார்கள். உண்மையில் மயக்கம் உள்ளவர்களுக்கு விழிகள் வந்து சுழலாது. மயக்கத்தில் உள்ள போது நடிப்பவர்களுக்கு இமைகள் திறந்தால் விழிக்கும், அங்கும் இங்கும் சுழலும். அவற்றிலிருந்து மயக்கம் உண்மையா நடிப்பா என்று தெரிந்து கொள்ளலாம். இப்படியானவர்கள் எங்களோட நட்பு வட்டாரத்திலையும் காணப்படுவினோம். அப்படி உங்களோட நட்பு வட்டாரத்துல இப்படியான ஆட்கள் யாரும் இருந்தா எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அவங்கள டேக் பண்ணி விடுங்க. முதல் முறையாக மயக்கம் ஏற்பட்ட பிறகு முழு உடல் பரிசோதனையும் மேற்கொள்வது அவசியம். மயக்கத்துக்கான காரணத்தை அறிந்து சிகிச்சை மேற்கொள்வதும் மீண்டும் மீண்டும் மயக்கம் ஏற்படுவதை தடுக்கும். பயம், பதற்றம் போன்ற உளவியல் காரணமாக மயக்கம் வருபவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தவும் மனபலத்தை உண்டாக்கவும் மருத்துவ ஆலோசனை பெறுவது, தியானம் மற்றும் யோகாசனம் பயில்வது உதவும். பள்ளி மாணவர்கள் காலை உணவை தவிர்க்கவே கூடாது. வெயில்ல வந்து அளவுக்கு அதிகமாக விளையாடக்கூடாது. அடிக்கடி மயக்கம் ஏற்படுபவர்கள் ஜிம்னாஸ்டிக், கம்பிக் பயிற்சிகள் போன்ற தசை பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. இவ்வாறு செய்யறது மூலம் வந்து மயக்கம் ஏற்படுறதை வந்து தடுக்க முடியும். இந்த வாரம் யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக மயக்கம் ஏன் ஏற்படுது, என்ன காரணத்துக்காண்டு ஏற்படுது, இதுல நன்மை தீமை என்ன என்றதை பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு யாவரும் நலத்தினூடாக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பி ஜே டிலக்ஸி.